இந்த வீடியோவில் நம்ம வெள்ளி வாங்கலாமா வேண்டாமா, priceaction என்ன சொல்லுது, அப்படி வாங்குற மாதிரி இருந்ததுன்னா எப்படி வாங்கலாம், நம்ம டிமேட்லேயே வாங்கி வைக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். Welcome to this trading community. I am Prabhu, professional trader.
Trading discipline, advanced price ஆக்ஷனை கற்றுக்கணும்னா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.
நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணது ஃபுல்லாக வந்து ப்ரைஸ் ஆக்ஷனை பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ இது நம்ம ஜஸ்ட் லைக் priceaction வந்து ஒர்க் ஆகுமா அப்படின்னு நினைக்கிறோம். பட் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்லேயுமே priceaction ஒர்க் ஆகுது. ஏன் அப்படின்னா நம்ம பை பண்ணுறத கிளியராக வந்து நம்ம ப்ரைஸ் ஆக்ஷனில், அதாவது அக்குமுலேஷன் ஃபேஸு, ஒரு ரெசிஸ்டன்ஸ் உடச்சி மேலே போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் அதை அதை வந்து நிறைய பேர் அக்குமுலேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் மீனிங். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இயர்ஸான கன்சால்டேஷன் பிரேக் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைக்குது. நான் வந்து என்ட்ரு ஆனது பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் என்ட்ரு ஆனேன். டெய்லி வச்சு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் நான் வந்து இங்கே இதெல்லாம் முடிஞ்சு இந்த இந்த இடத்துல இந்த சம் சம்வேர் இங்கே என்ட்ரு ஆனேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. நான் அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இங்கே என்ட்ரானேன். அதுக்கப்புறம் இந்த பிரேக் அவுட்டில் வாங்கினேன். மறுபடியும் திரும்ப வந்து இந்த break out something like that இங்கே ஒரு பெரிய புல் பேக் நடந்தும்போது வாங்கினேன். மறுபடியும் இங்கே வந்து கொஞ்சம் வாங்கினேன். ஸோ இப்போ ஒரு நாலு டைமாக இன்வெஸ்ட் பண்ணேன். ஸோ அதே ஆப்பர்ச்சுனிட்டி சில்வர்லையும் எனக்கு இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உங்கள் ஜஸ்ட் லைக் that ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸ் தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் கிடையாது, அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து வீக்லியில் வச்சுக்குவோம், அப்போ தான் வந்து நம்ம லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியும் priceaction படி. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி ரொம்ப நாளாக வந்து பெரிய கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ க கன்சால்டேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக் அவுட்டு, பிரேக் அவுட்லேயுமே வந்து ஒரு திரும்ப ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னாட்ட கிரியேட் ஆகி ரொம்ப கன்சால்டேட் ஆகி அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸில் நல்ல ஒரு மொமெண்டம் கிடச்சிருக்கு. ஸோ இது மேலே போயிருச்சு, நம்மளுக்கு கீழே வந்துடும் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. ஏன்னா பேஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேஸ் நல்லா ஸ்ட்ராங்கான பேஸாக கிரியேட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கன்சல்டேஷன், மறுபடியும் ஒரு கன்சல்டேஷன் ஆகி நமக்கு வந்து பிரேக் அவுட் நடந்திருக்குது. பிரேக் அவுட் நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மூமெண்ட். ஸோ ப்ரைஸ் வந்து இது கோல்டு மாதிரியே வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் வந்து ஒரு பெரிய மொமெண்டம் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இல்லை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மேலே ரிட்டர்ன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதை அனலிசிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர். ஓகே, நம்ம இப்போ வந்து வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். priceaction படி வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் எப்படி பண்ணுறது? நீங்கள் Bank Bees, Nifty Bees, Junior Bees மாதிரி நம்ம வந்து டிமேட்லேயே வந்து சில இது சில்வரை வாங்க முடியும். அது வந்து சில்வர் பீஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் போயிட்டு நீங்கள் டிமேட்லேயே ஈஸியாக சில்வரை வாங்க முடியும். SilverBees அப்படின்னு தேடினீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மோஸ்ட்லி நிப்பானோடது வந்து நல்லாயிருக்கும். நிப்பான் ஏஎம்சி நிஃப்டி சில்வர்னு இருக்கு பாருங்க, அதை வந்து ஆட் பண்ணீங்க. ஏன்னா இதுதான் வந்து அதிக பேர் வந்து வாங்குறது, ஈஸியாக வாங்கினீங்கனாலும் விற்க முடியும். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு ஆஸ் யூஸ்வல் மார்க்கெட் டைமில் பை பண்ண வேண்டியதான். உங்களோட குவான்டிட்டி போட்டு பை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டிமேட்டில் வந்து ஆட் ஆகிடும். நீங்கள் டிமேட்டில் போயிட்டு பொசிஷன் பொசிஷனில் இருக்கும் ஃபர்ஸ்ட் நாள் வாங்கும்போது, அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து அந்த ஹோல்டிங்கில் போயிடும். நீங்கள் ஹோல்டிங்கில் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வேறு யாராவதுக்கு வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வெளியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம். சேம் லைக் வேறு DematAccount வச்சுருந்தாங்க அப்படின்னாலும் இந்த சில்வர் பீஸ்ங்கிறது அவைலபிளாக இருக்கும். அந்த இதில் வந்து script name maybe little bit டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். பட் ஆனால் நிப்பான் இப்போ நீங்கள் ட்ரை டைப் பண்ணீங்கன்னா அந்த நிப்பான் அப்படிங்கிறது வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சில்வர்னு டைப் பண்ணும்போது எங்கே யார் வந்து இதை ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி வந்து யாரோடதுன்னு தெரிஞ்சிடும். ஸோ நிப்பான் இருக்குது, ஐசிஐசிஐ இருக்கலாம், ரிலையன்ஸோடது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நம்மள நிப்பான் வந்து அதிக பேர் அதிக குவான்டிட்டி, அதாவது லிக்விடிட்டி நல்லா இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எப்போ வாங்கினாலும் எப்போ விற்கலாம். ஸோ அதுதான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.